செப்டம்பர் பதினோராம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் முப்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு. அவர்கள் உன் வார்த்தைகளை கேட்கிறார்கள், ஆனாலும் அவைகளின்படி செய்யாமற் போகிறார்கள் என்பதே. யாரெல்லாம் தேவனுடைய வார்த்தையை பெறும்படி வந்தும் அதற்கு செவிகொடாமல் போகிறார்கள் என்பதை தியானிப்போம். இதில் முதலாவதாக கர்த்தருடைய சமூகத்துக்கு வந்து அவருடைய வார்த்தையை கேட்பதற்கு முன்னால் ஒரு உறுதியான தீர்மானத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், கர்த்தர் எனக்கு என்ன சொன்னாலும் அதற்கு நான் கீழ்ப்படிவேன் என்ற தீர்மானமே. ஏனெனில் கர்த்தர் நமக்கு சிலவற்றை செய் என்று சொல்லலாம், அல்லது செய்யாதே என்றும் சொல்லலாம். நாம் எதற்கும் தயாரான நிலையிலேயே அவருடைய வார்த்தையை பெற நிற்க வேண்டும். சிலர் தீர்க்கதரிசிகள் மூலமாய் தேவ சித்தத்தை அறியும்படி வருவார்கள். ஆனால் அவ்வாறு அவர்கள் வருவதற்கு முன்பே அவர்கள் இருதயத்தில் ஏற்கனவே ஒன்றை விரும்பினவர்களாய் அதையே மனதில் பதித்துக் கொண்டு தேவ சித்தத்தை அறிய வருகிறவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த வார்த்தைக்கு பதிலாக எதிர்மறையான வார்த்தை வந்தால் அவர்கள் துக்கமாகி விடுவார்கள். ஏனென்றால் அவர்கள் இருதயம் இச்சிக்கிறதை விட்டுவிட மனதில்லாமல் துக்கப்படுகிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் வந்த ஐஸ்வர்யவான் கூட தன் இருதயம் விரும்பியதை அவர் சொல்லாமல் அதற்கு மாறாக சொன்னதால் தான் அதை நிறைவேற்ற மனதில்லாமல் துக்கமாக சென்றதாக வேதம் கூறுகிறது. இப்படிப்பட்டவர்கள் பெரும்பாலும் தேவனுடைய வார்த்தையின்படி நடப்பதில்லை. அடுத்து சிறந்த பக்திமான்கள் போல வேஷம் போடுகிறவர்கள் தேவனுடைய வார்த்தையை மற்றவர்களுக்கு முன் நன்றாக தலையை ஆட்டி ஆட்டி கேட்பார்கள். அதை சிறிதளவும் செயல்படுத்துவதில்லை. இவர்களும் தேவனுடைய வார்த்தையை கேட்டும் அதை செயல்படுத்துவதில்லை. கர்த்தருடைய வார்த்தையை கேட்காவிட்டால் கூட நாங்கள் அறியோம் என்று சொல்லிவிடலாம். ஆனால் கேட்டும் அதற்கு மாறாக செயல்படுகிற போது அது நமக்கு பெரிய ஆக்கினையை கொண்டு வரும். ஆகவே நாம் கர்த்தருடைய வார்த்தையை பெற்று அதை செயல்படுத்த தேவ கிருபையை சார்ந்து கொண்டால் நிச்சயமாக அதை செயல்படுத்துவதற்கு ஆவியானவர் நமக்கு பலன் தருவார். ஆமேன். அல்லேலூயா.